ஹாய் வியூவர்ஸ், இது வரைக்கும் யூடியூப்ல Al-Shaji farm YouTube channel subscribe பண்ண அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Al-Shaji farm YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காம பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். இது கண்டென்ட்னு சொல்கிறத விட நம்ம Al-Shaji farm YouTube சேனலால் உருவான ஒரு ஆளுன்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக உங்களுக்கு இருக்கும். என்ன ஒரு காரணம்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம Al-Shaji farm YouTube channel மூலியமாக நமக்கு அறிமுகமாகி நமக்கு ஒரு நெருங்கிய நண்பரான நமது விஜயகுமாரை தான் பார்க்க வந்திருக்கிறோம். விஜயகுமார் எதுக்காக விஜயகுமாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, விஜயகுமார் இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பெரம்பலூரில் இருக்கிறப்ப இவர் ஒரு எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறாப்புல. இவங்க வந்து நம்ம பண்ணையில் இப்போ குட்டிகள் வாங்கி நல்லபடியாக வளர்த்து மூணாவது வருஷமாக நம்ம பண்ணைக்கு கொடுத்துட்ருக்கிறாப்புல. செலக்டட் பீஸ் தான், யார் வந்தாலும் எனக்கு வேணும் அப்படின்னு கூடிய சொல்கிற அளவுக்கு வந்து வளர்த்து கொடுத்துட்ருக்கிறாப்புல. ஸோ இன்றைக்கி இவர்கிட்ட வந்து ஃபுல்லாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக தான் நான் வந்திருக்கிறேன். அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய பேரை நான் ஆல்ரெடி நம்ம சேனல் மூலியமாக நம்ம உருவாக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் வருங்காலம் வந்து இன்னும் நிறைய பேரை உருவாக்கணும். ஸோ அதுக்காக வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிஸ்னஸ் தான் ப்ராஃபிட்டபுளாக யார் யாருக்கு எப்படி எப்படி பண்ணணுமோ எல்லாத்தையும் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அவங்களையும் ஒரு ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸ்குள்ளே கொண்டு வந்து நல்லபடியாக கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். நிறைய இளைஞர்களை வந்து நம்ம கவர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நிறைய பேரை உருவாக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இதில் வந்து நல்ல போராட சில கஷ்ட நஷ்டங்கள் கடந்து வரக்கூடியவங்க ஸ்டாண்ட் பண்ணி வந்துடுறாங்க. இல்லை எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக தெரியுதுங்கிறவங்க அப்படியே அந்த வழியாக போயிடுறாங்க. ஸோ நம்ம கூட பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இளைஞர். சரிங்களா? அன்றைய சூழ்நிலையில் நாலு பேருக்கு ஒரு முன் உதாரணம்னே சொல்லலாம். இந்த ஊரில் உள்ளவங்களுக்கு இப்போ ஒரு முன் உதாரணமாக இருந்து இப்போ இவரை பார்த்து நிறைய பேர் நம்மள்ட்ட இப்போ குட்டிகள் பர்ச்சேஸ் பண்ணி வருங்காலங்களில் குட்டிகள் தர்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஊரே நமக்கு இப்போ சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸோ இதை தான் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுற பாருங்கள். இதுதான் அவங்க இருக்கக்கூடிய வீடு. ஒரு சின்ன கிராமம். சரிங்களா? சின்ன கிராமம் தான். இப்போ இதில் வந்து இவனை பார்த்துருப்பீங்க, நம்ம பண்ணையில் இருப்பான். நெக்ஸ்ட் இயர் பக்ரீத்துக்காக வளர்க்குறதுக்கு இப்போ நம்ம இவனை கொடுத்துருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட் இயர் பக்ரீத்துக்கு எப்படி வராங்க பாருங்கள். போன வருஷம் இப்படி மாதிரி கொடுத்தவங்களாம் காட்டுறேன். இவனுங்களும் அப்படி தான் வர்ற பக்ரீத் இல்லை, நெக்ஸ்ட் இயர் பக்ரீத்துக்கு இவங்க வந்து இப்போவுமே நம்ம சேர்த்துருக்கோம். இன்னும் சேர்ப்போம். இந்த வருஷத்துக்கு 40 கடை டார்கெட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மாஷாலா ஒரு கிர் காளை இது நம்ம பார்த்து எடுத்து கொடுத்தோம். நல்லா அன்சைஸில் இருக்குது. இந்த பக்ரீத்துக்கு பெரிய காளை ரெண்டு பல்லில் வேணுங்கிறவங்க இன்ஷால்லா காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கொடுத்துருவோம். நம்ம தான் ஃபைனல் பண்ணணும். என்னென்னு சொல்லிட்டீங்க அதுக்கேற்ற பண்ணுங்க. ரெண்டே பல்லுங்க, நல்ல சைஸு. மாஷாலா எனக்கு ரொம்ப பிடிச்ச பொருள். நான் ரொம்ப ஆசைப்பட்டு தான் எடுத்தேன். எடுத்து அப்படி இங்கே ஏற்றி விட்டேன். ஆடுகள் பார்த்துருவோமா? ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். ரைட்டா? ஆடுகள் பொறுத்த மட்டும் எல்லாமே செலக்டிவ் தான். இந்த குறும்பை வந்து நம்ம சென்னை நண்பர் நம்மள்ட்ட வாங்கி விட்டாங்க. ஸோ அதை இங்கே வந்து வளர்க்க விட்ருக்குறோம். இந்த கிடா பொறுத்த மட்டும் வர்ற பெருநாளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த எல்லா கிடாக்களுமே பெருநாளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறது தான். ஸோ வரக்கூடிய பக்ரீத்துக்கு செலக்டடாக வேணும் அப்படிங்கிற உடனே வேணுங்கிறவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். பா எல்லாமே பல்லு போடாதது, ரெண்டு பல்லு மட்டும்தான். சரிங்களா? எட்டயபுரமாக மாஷால் அப்படி இருப்பான். இந்த சின்ன குட்டி வந்து அடுத்த வருஷத்துக்கு, இந்த வருஷம் இல்லை. இது யாருன்னா நம்ம அமர். இன்ஷால்லா இனிமேல் வருவான், ரீல்ஸ்லாம் வந்துடுவான். அப்புறம் இவனும் நம்ம ஒரு கண் கருப்பு. இது ஃபுல்லாமே ஆடுகளுக்கு வைக்கக்கூடிய ஃபீடுகள். சரிங்களா? செலக்டடாக ஒவ்வொன்றா, ஏன்னா அவர் வந்து அவர் வயசுக்கு விவசாய ரீதியாக உள்ளது எல்லாத்தையுமே பார்த்து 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 செலக்டடாக தீவனங்களை தேர்வு செஞ்சு வளர்த்துட்டு இருக்காப்புல. எல்லாத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவாப்புல. பண்ணிவிட்டு அவரே கரெக்டாக தேர்வான விஷயங்களை வந்து பண்ணிவிட்டு நம்மகிட்ட அண்ணா இது இது பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. நம்ம அனுபவ ரீதியாக உள்ளது எல்லாத்தையும் அவருக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுவோம். நல்லா பண்ணிட்டு இருக்காப்புல. பாருங்க, ரெண்டே பல்லு காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொன்றும் நம்ம இந்த மாதிரி ஒரு கடா வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய அளவில் இருக்கும். பா, கடாக்கள் எல்லாமே இப்போ குளிப்பாட்டி விட்டுருக்கு. சரிங்களா? அதனால் வந்து குனிஞ்சு நிக்கி. மாஷால்லா எல்லாமே பல்லு போடாமல் ரெண்டு பல்லு மட்டும்தான். இதுவும் சென்னை நண்பருக்கு முடிஞ்சு நிக்கி. ரெண்டு குட்டியை தவிர இது எல்லாமே இருக்கும். இந்த ஒரு ஆடு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பெரிய ஆடு அத்துட்டு வந்து கயிறு அடித்ததில் கொம்பு ஒடிஞ்சு இது வந்து கறி பர்பஸ்க்காக நிக்கி. அதாவது பெரிய கடை வளர்க்கறதுல சாதாரணம் மட்டும் இல்லைங்க, நிறைய ட்ராபேக் இருக்குது. ஸோ அதெல்லாம் கடந்தால் தான் வளர்க்க முடியும். அதே மாதிரி இதில் ஒரு இந்த இடத்துல ஒரு கடா வளர்த்துவாங்க. சரிங்களா? என்ன பண்ணுச்சு அப்படின்னா அந்த செவத்தெல்லாம் அப்படி சுரண்டி சுரண்டி சாப்பிட்டு ஒரு கடா வயிறு ஃபுட்லாக் ஆகி இறந்தே போயிடுச்சு. அந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்குது. பார்த்து பருவிச்சு வளர்க்கணும். இது நெக்ஸ்ட் இயருக்காக விட்டுருக்கிறேன். ரீசெண்டாக நான் ரீல்ஸில் கூட போட்டிருப்பேன், not for சேல்னு சொல்லி. ஆமாம், அதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்க. நான் இருக்கு பாருங்கள், சூப்பர் சூப்பர் பொருள். மாஷால்லா எல்லாமே ரெண்டு பல்லு. சரிங்களா? எல்லாம் முடியை பார்த்துட்டிங்கன்னா ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம், அப்படி இருக்குது. ஒவ்வொன்றா செலக்டட் ஷீப்புங்க. நீங்கள் வெறுமனையாக ஒரு குட்டி வாங்கி வளர்க்கணும் அப்படிங்கிறத விட அதை தொழில் ரீதியாக கொண்டு போகும்போது எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இன்றைய சூழ்நிலையில் வந்து எல்லாமே வருமானம் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் அது ப்ராஃபிட்டபுளாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது நம்ம தொழில் தேர்வு செய்கிறது. ஏன்னா இன்றைய சூழ்நிலை படித்த இளைஞர்கள் உள்ளே வரும்போது யாரும் அதை லேஸில் அக்செப்ட் பண்ணுறதில்ல. நீங்கள் ஆடு வளர்த்தனா ரொம்ப போயிடுவ அப்படிங்கக்கூடிய ஒரு இது இருக்குது. பட் அதை தொழில் வியாபார ரீதியாக ப்ராஃபிட்டபுளாக எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நான் கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதுக்கு ஒரு சிறந்த முன் உதாரணம் தான் நம்ம விஜயகுமார். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்ஷால்லா வரக்கூடிய காலங்கள் வரக்கூடிய வீடியோஸ்களில் நம்ம அவங்க எல்லாரையுமே வந்து காட்டுவோம். எல்லாமே ஆளை பார்க்காம வளர்ந்தது, அதனால் வந்து லைட்டாக வெறிக்கி இந்தபடி இன்ஷால்லா இன்றைக்கி எல்லாமே நம்ம பண்ணைக்கு ஏறுது, Al-Shaji farm-க்கு வந்துடும். குட்டிகளை பொறுத்த மட்டும் பார்த்து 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 தேர்வு செஞ்ச குட்டிகள். சரிங்களா? அதனால் வந்து எல்லாமே வந்து நம்ம இன்றைக்கி வாங்கணும். ஏ என்னையே முட்டிட்டியப்பா, ஏன்பா சரியான முட்டுறவனா இருக்கானே இவன். நீங்கள் வந்து பொருடே ஒரு முட்டாத ஒரு நான் அங்கோடி போய்க்கிறேன். நீங்கள் வந்து குட்டிகள் வாங்குறது விஷயம் இல்லை, அதை வந்து தேர்வு முறை, வளர்ப்பு முறை, நிறைய விஷயங்கள் மெனக்கெடுதல்கள் இருக்குது. அதை டிவார்ம் பண்ணுறதுலேருந்து ஹேர் கட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணணும். ஒரு விஷயங்கள் மிஸ் ஆச்சு அப்படின்னாலும் நமக்கு லாஸில் கொண்டு போய் விட்டுரும். லாஸ்னால் கொஞ்சமான லாஸாக இருக்காது, பெரிய லாஸாக இருக்கும். ஸோ அதனால் அந்த பெரிய கடை வளர்க்குறதுங்கிறது லேசுப்பட்ட விஷயம் இல்லை. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக வளர்க்கணும். அனுபவ ரீதியாக நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு வளர்க்கணும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம பண்ணையில் நினச்சி, சரிங்களா, நம்பிக்கை அடிப்படையில் ஏற்றி விட சொன்னது கொஞ்சம் உடம்பு டோமராகி வந்துச்சு. இவங்க வந்து மாஷா அல்லாஹ் ஒரு பிரம்மாண்ட பொருளாக நிற்கி, இந்தோனேஷியா டொம்பா மாதிரி நிற்கி, கொம்பு தோரணை. இவனும் பாருங்க மாஷா அல்லாஹ் முடியெல்லாம் செம்மையாயிட்டான், சிங்க கட்டிங் பா. இது எல்லாமே நம்ம Al-Shaji ஃபார்முக்கு இப்போ வந்துடும். நீங்கள் இன்ஷால்லா வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி. இதெல்லாம் நெக்ஸ்ட் இயருக்கு. ஒத்தக்கண் கருப்பு, இது நம்ம நண்பர் வளர்த்து விட்டது. ஆமாம், இந்த கடாக்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப எப்படி ரசித்து ரசித்து நீங்கள் கொடுக்கக்கூடிய குட்டி எந்த குட்டியாக இருந்தாலும் அதை வந்து அப்படி வளர்த்து கேர் பண்ணி கொண்டு வரக்கூடியவர் தான் நம்ம தம்பி, சரிங்களா. ஒரு Al-Shaji ஃபார்மோட தீவிர ஃபேனாக இருந்து நல்லபடியாக வளர்த்துருக்காப்ப. இந்த இற வச்சிட்டு இருக்கிறாரு இவர் தான் விஜயகுமார். விஜயகுமார், உங்களோட ஒரு அறிமுகம் கொடுத்துக்குங்க, சொல்லுங்கள், சும்மா உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என்னோடய பேர் விஜயகுமார். நான் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தோட கடைக்கோடி கிராமத்தில் இருக்கிறேன்னு வச்சிங்களேன். அண்ணனோட வீடியோ பார்த்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதை நான் பற்றின நாலேஜ் வளர்த்துக்கிட்டு அப்புறம் அண்ணனை கிட்டத்தட்ட கான்டாக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆச்சு. ஏன்னா அவ்வளோ பிஸிலையும் எனக்கான சரி ரொம்ப ஆர்வமாக இருக்காப்புலன்னு சொல்லிட்டு எனக்காக டைம் ஒதுக்கி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒவ்வொரு விஷயமும், அதாவது சின்ன சின்ன விஷயம் கூட இதை பார்த்துங்க அதை பார்த்துங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே இருக்கார். இன்றைக்கி இவ்வளோ தூரம் உருவாகி நிற்கிறோன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு முன்னுதாரணம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தான். அண்ணன் இல்லைன்னா நான் அந்த ஃபீல்டுக்குள்ளேயே வந்திருக்க மாட்டேன். அப்படி தான் சொல்லணும். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோதான்.
அப்படின்னு இல்லை விஜயகுமார், உங்களோட உழைப்பு முயற்சி எல்லாம் இருக்குல்ல.
உழைப்பு, அதாவது முயற்சின்னு இருக்கிறதுக்கு வழிகாட்டுறதுக்கு ஒருத்தர் வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது கண்டிப்பாக நீங்கள் தான். அதில் எந்த ஒரு மறுப்பும் சொல்ல முடியாது இல்லைங்களா?
சரிங்க விஜயகுமார், இப்போ வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களை மாதிரியே வரணும், ஃபீல்டுக்குள்ள வரணும்னு ஆசைப்படக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது இந்த ஃபீல்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், தவிர்க்க முடியாத ஃபீல்டு. அதாவது மனுஷனுக்கு தேவை இருக்கிற வரையிலும் நம்ம இதை பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டு அருமையான ஃபீல்டு. அதாவது ஒவ்வொரு பசங்களுக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக சொல்கிறோம்னா நான் படிக்கவே கிடையாது. இதுதான் ஒரு உண்மையானது. படித்தவங்க தான் வரணும், படிக்காதவங்க அனுபவம் மட்டும்தான் இங்கே பேசும். இந்த ஃபீல்டை பொறுத்தவரையிலும் அனுபவம் மட்டுமே பேசும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய படிக்காத வயசானவங்களாம் என்னை விட சூப்பராக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு இது சாதாரண விஷயம். வரக்கூடியன்னு நினைக்கிற அத்தனை இளைஞர்களும் தாராளமாக வரலாம். அதை நீங்கள் அவர் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அதுக்குண்டான கைட்னஸ் பண்ணுவார். நம்ம சூப்பராக பண்ணலாம். ஏன்னா நான் இந்த அளவுக்கு இது 3வது வருஷம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷத்தோட எனக்கு காலேஜ் முடிக்கிற மாதிரி தான் ஃபைனல் இயரு.
அடுத்த வருஷம் இதை விட இன்னும் பெட்டராக பண்ணணுங்கிறத நோக்கி தான் என்னோட டார்கெட்டு.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
அதாவது இன்றைய சூழ்நிலையில வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கே ஆச்சரியப்படக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம சின்ன சின்ன குட்டிகளாக பார்க்குறோம், வைக்கிறோம். நீங்கள் இந்த குட்டி கொடுங்க, அந்த குட்டி கொடுங்கிறீங்க. அப்பவும் சில குட்டிகள் நானே சொல்லியிருப்பேன், தம்பி இது ரொம்ப சிப்ஸாக இருக்குது, உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். இல்லைன்னா நீங்கள் போட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து அதெல்லாம் நல்லா பெரிய கடாக்கள் ஆக்கின குட்டிகளை நல்லபடியாக நிற்கி இருந்தாலும் இதில் ஒரு சில இழப்புகள் இருக்குது. அந்த இழப்புகளை நீங்கள் எப்படி ஈடுகட்டுறீங்க? உங்கள் உடலாலையும் மனசாலையும் பொருளாதாரத்தாலையும் எப்படி ஈடுகட்டுறீங்க, அதை சொல்லிடுங்க. ஏன்னா பொதுவாக இப்போ வந்து வரக்கூடிய இளைஞர்கள் சில குட்டி வாங்கினாங்கன்னா 10 குட்டியில் ஒரு 2 குட்டி செத்து போச்சுன்னா வாழ்க்கையை முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினச்சி மொத்தத்தில் எல்லாத்தையும் நஷ்டத்துக்கு வித்துட்டு கடையை சாத்திட்டு போயிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆனால் ஒரே ஒரு விஷயம் தானே, இழப்புகள்ங்கிறது இல்லாத இருக்கணும்னா நாம் முதல்ல இருக்க முடியாது. ஒரே ஒரு விஷயம், இழப்புகள். இப்போ நாம் ஒரு வண்டியில் போகிறோம், இடையில நின்றுச்சு, அந்த வண்டியில் ஒரு ஃபால்ட் ஆகி போச்சு, அதுக்குன்னு அந்த வண்டியை விட்டுட்டு போகிறது இல்லைல்ல, அதை சரி செஞ்சு நம்ம ஓட்டுறோமா இல்லையா, அந்த மாதிரி தான் ஃபீல்டும். அது அதாவது இழப்பீடுன்னா கண்டிப்பாக அந்த இழப்பீடு நம்மளுக்கு வரதுக்கு காரணமே நம்மளுக்கு ஏதோ ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்கோசரம் தான் அந்த இழப்பீடே வரும். அப்போ அதுலேருந்து பாடத்தை கற்றுக்குங்க, இழப்பீடாக நினைக்காதீங்க. நீங்கள் கற்றுக்கிறதுக்கு உண்டான வெகுமானமாக அதை பயன்படுத்திக்கிங்க.
கண்டிப்பாக இன்னைக்கு சூழ்நிலையில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா நம்ம Al-Shaji farm YouTube channel வந்து எவ்வளவோ வீடியோஸ்கள் நம்ம போட்டிருக்கோம், வச்சிருக்கோம். சரிங்களா? அதில் வந்து நான் பொதுவாக யாரையுமே நான் பேட்டி எடுத்தலாம் ஒரு வீடியோ நான் போட்டதே கிடையாது.
அது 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 எனக்கு கண்டிப்பாக தெரியுங்கண்ணா.
இந்த சூழ்நிலையில் ஒரு 1,90,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட முகத்தை மட்டுமே பார்த்து என்ன போட்டாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய ஒரு டைஹார்ட் ஃபேன்ஸ் தான் இருக்காங்க. அதில் நீங்களும் ஒரு ஆள். சரிங்களா? ரைட்டு. நம்ம வரக்கூடிய இதில் வந்து நம்ம இன்னும் ஆடு மாடுகள் எல்லாத்தையும் பெருக்க வேண்டியது இருக்குது. நம்ம பெருக்குவோம். உங்களோட இதுகளை வந்து கைட் பண்ணுறதுக்கு இங்கே நியர்பையில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்போர்ட்டிவாக இருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அவங்களும் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸுகளை பற்றி ஒருக்க சொல்லிருங்க, எந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வேணும்? ஐ மீன் எப்படின்னா, இப்போ சப்போஸ் நாளை பின்ன ஒரு பசங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை கூட வச்சுக்கணும் இதுக்கு இந்த ஃபீல்டுக்குங்கும்போது? ஏன்னா எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, தம் அடிக்க போகிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கெட்டு போகிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் உழைப்பு ரீதியாக உழைக்கிறதுக்கு நான் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸுகள் வேணும். அப்போ எந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுகளை இதுக்கு நீங்கள் கூட சேர்த்துக்கணுங்க, அதை ஒன்று மட்டும் கரெக்டாக சொல்லிடுங்க.
அதாவது நான் ஒன்றே ஒன்று தான், ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே வரணும்னா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா ஏன் இருக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இது என்னோட தனிப்பட்ட விருப்பம், நான் எல்லாம் கரெக்டாக இருப்பேன்னு நீங்கள் இப்போ சொல்லலாம். ஆனால் கெட்ட பழக்கம் இருந்ததுன்னா நாளடைவில் பார்த்தீங்கன்னா அது பழக்கமாக மாறும் போது நீங்கள் கிடாய்க்குள்ள இந்த ஃபீல்டில் பார்த்துக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க, உங்களால் சரியான டைமுக்கு வர முடியாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா என் கூட பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் இருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸையே செலக்ட் பண்ணி தான் எடுப்பேன். இது அதாவது எப்படி வேணுமானாலும் நினச்சிட்டா இவன் பெரிய ஆள் அது இல்லை. அதாவது என் ஃப்ரெண்டு எப்படின்னா நானும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும். இப்போது நான் நல்லா இருந்தால் அவன் குடிக்கிறவனா இருந்தால் என்னை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி இவன் நல்லா முன்னேறிட்டான், அவனை முன்னேறல, அவனை கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால என் கூட இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் அனைத்து பேருமே பார்த்தீங்கன்னா இருக்கிற 4 பேருமே 4 பேர்த்துல ஒருத்தன் ஏற்கனவே ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தவன் தான். ஆனால் அவனை இன்னைக்கு பண்ணக்கூடாதுங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கேன். காரணம் என்னன்னா, இந்த ஃபீல்டுக்குள்ளே வரணும்னா முதல்ல உன் ட்ரிங்க்ஸை விடுறான்னா விட்டுட்டான். அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில கெட்ட பழக்கங்கள் இருக்கவங்க தயவு செஞ்சு இந்த ஃபீல்டுக்குள்ளே வராதிங்க. ஏன்னா அது இன்னும் இருக்க இருக்க உங்கள் மன கஷ்டத்துக்கு அதிகமாகும்.
கண்டிப்பாக இப்போ உங்களை பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளும் இப்போ உங்கள் ஊரில் ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆல்ரெடி ஐடியா கேட்டிருந்தீங்க. நம்மளும் அதுக்கான சோர்சஸ் ரெடி பண்ணுவோம்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தோம். வரக்கூடிய வருஷங்களும் இன்னும் சிறப்பாக இருக்க என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? ஏன்னா மாஷால்லா இன்றைய சூழ்நிலையில் இவ்வளோ செலக்டடான பொருள், அதாவது இன்னைக்கு ஒரு 25 பொருள் இருக்குது. 25மே தமிழ்நாட்டிலே தேடி எடுத்த ரொம்ப செலக்டடான பொருட்கள் தான். சைஸுகள் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் கலர்கள்லேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதை வளர்த்து உருவாக்குனது நீங்கள் தான். சரிங்களா? அந்த கிரெடிட் பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு தான் சேரும். ஸோ நம்ம Al-Shaji farm சார்பாக உங்களுக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்குவோம். நீங்கள் நல்லபடியாக வளர்த்து கொடுத்துருக்கீங்க. வரக்கூடிய இதுலேயே உங்களுக்கு நல்லபடியாக இது பண்ணுவோம்.